ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி எலுமிச்சை அளவு போதும். ஒரு கடையில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டோடனே வெங்காயம் ஆட் பண்ணி வதக்கிங்க. வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணி வதக்கிங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிக்கிங்க. நீங்கள் அப்படியே கரைச்சி வச்சு ஊற்றினாலும் சரி, இல்லைனா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி ஆட் பண்ணாலும் சரி, நல்லா வந்து புளி நல்லா கரைச்சி வந்து ஊற்றிக்கணும். ஊற்றுனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டு மிளகாத்தூளே 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் போட்டுக்கோங்க. நல்லா வந்து நல்லா நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மீன் வந்து இந்த இதில் ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். நல்லா மீன் உடையாத அளவுக்கு பொறுமையாக வந்து நீங்கள் தொழவி விடணும். தொழவி விட்டு மூடிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கொதித்து வந்தோடனே கொஞ்சம் கட்டி ஆகிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கினா மீன் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.